வணக்கம். இன்னைக்கு நாம அன்போட இயல்ப பத்தி பேச போறோம். இதுக்கு ஆதாரமா ரொம்ப சின்ன ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மூல உரையை எடுத்துக்க போறோம். அன்புங்கிறது நமக்கெல்லாம் பொதுவான ஒரு தெய்வீக குணம்னு இந்த உரை எப்படி விளக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
சரி, இப்ப நம்ம பார்க்க போற விஷயங்கள் எல்லாம் எங்கிருந்து வருதுன்னா இங்கிருந்து தான். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்துல அக்டோபர் 10ஆம் தேதிக்கான பகுதியிலிருந்து தான் இந்த வரிகளை எடுத்திருக்கோம். உலகளாவிய அன்பை பத்தி இது ரொம்ப ஆழமா பேசுது. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த மூல உரையை ஆரம்பிக்கும் போதே ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முன்னாடி வைக்குது. அது என்னன்னா, அன்புங்கிறது நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற ஒரு தெய்வீகமான குணம்.
அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அன்பு எல்லா உயிரினங்கள் கிட்டயும் இயற்கையாவே இருக்கு. எந்த ஒரு ஜீவனும் அன்புக்கு சம்பந்தம் இல்லாதது கிடையாதுன்னு இந்த உரை அடிச்சு சொல்லுது. இது மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு விஷயம் இல்ல, இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவானது.
அப்போ நமக்குள்ள இயற்கையா இருக்கிற இந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தி அதன்படி வாழ ஆரம்பிச்சா அதுதான் நம்ம வாழ்க்கையை முழுமையாக்குறதுக்கான வழின்னு இந்த மூலம் சொல்லுது. யோசிச்சு பாருங்களேன், இது நம்ம வாழ்க்கைய பாக்குற கண்ணோட்டத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா?
சரி, அன்பு இவ்ளோ பெரிய விஷயம்னா நம்ம நிஜ வாழ்க்கையில அது எப்படி இருக்கு? நாம பொதுவா அன்புன்னு சொல்றதுக்கு சில வரம்புகள் இருக்கு இல்லையா? அத பத்தி தான் இந்த உரை அடுத்து பேசுது.
இங்கதான் ஒரு முக்கியமான பாயிண்ட இந்த உரை சொல்லுது. நம்ம எல்லாருக்குள்ளயும் அன்பு இருந்தாலும் நம்மளோட அன்பு பெரும்பாலும் ஒரு சில பேருக்கு மட்டும், அதுவும் சில கண்டிஷன்ஸோட தான் இருக்குன்னு சுட்டிக்காட்டுது.
இந்த ஸ்லைட பாருங்களேன், ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை ரொம்ப அழகா காட்டுது. ஒரு பக்கம் ஒரு குரூப்பை மட்டும் நேசிக்கிறது, இன்னொருத்தங்கள கண்டுக்காம இருக்கிறது, மூணாவது குரூப்பை வெறுக்கிறது, இதுதான் வழக்கம். ஆனா இன்னொரு பக்கம் இலட்சியம்னு எதை சொல்லுதுன்னா, எல்லாரையும் நேசிக்கிறது, எல்லா உயிரையும் புனிதமா பாக்குறது, இந்த முழு படைப்பையும் கொண்டாடுறது. எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா?
அப்போ இந்த மாதிரி குறுகிய வட்டத்தை விட்டு வெளியே வந்து அன்பு செலுத்துறவங்க யாருமே இல்லையா? இருக்காங்க. ஆனா அவங்க ரொம்ப ரொம்ப அரிதானவங்கன்னு இந்த உரை சொல்லுது. அவங்கள தான் அரிதான சிலர்னு குறிப்பிடுது.
அப்படிப்பட்டவங்களோட குணங்கள் என்னென்னன்னு பார்க்கலாமா? அவங்க வெறுப்ப முழுசா ஒதுக்கிட்டு அன்பை ஏத்துக்கறாங்க. அவங்களுக்கு எல்லா உயிரும் ஒண்ணுதான், எல்லாமே புனிதமானது. மொத்தத்துல இந்த முழு பிரபஞ்சத்தையுமே அவங்க கொண்டாடுறாங்கன்னு இந்த உரை சொல்லுது. அவர்கள் பூமியின் உப்பு. பாருங்க, எவ்வளவு ஆழமான வார்த்தை. உப்பு இல்லாம சாப்பாடு எப்படி சுவைக்காது, கெட்டு போயிடுமோ, அதே மாதிரி இந்த மாதிரி மனிதர்கள் இல்லேனா இந்த உலகமே அர்த்தம் இல்லாம போயிடும்னு இந்த உவமை ரொம்ப அழகா சொல்லுது.
இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நிஜமா சொல்லுங்க, ஒரு மனுஷனால இப்படியெல்லாம் வாழ முடியுமா? இது உண்மையிலே சாத்தியமான ஒரு விஷயம்தானா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்குள்ள எழுதுறது சகஜம்தான்.
நம்ம மனசுல எழுந்த இந்த கேள்விக்கே இந்த மூல உரையில ஒரு தெளிவான பதில் இருக்கு. முடியும்னு சொல்றதுக்கு வரலாறுல ஒரு சூப்பரான உதாரணத்தையே நமக்கு காட்டுது.
ஆமா, இந்த இலட்சியத்தை ஒரு தத்துவமா மட்டும் பேசாம உண்மையிலே வாழ்ந்து காட்டின ஒருத்தர் கௌதம புத்தர்னு இந்த உரை சொல்லுது. இது கற்பனை இல்ல, நிஜம்னு சொல்றதுக்கு இதைவிட பெரிய சாட்சி தேவையில்ல.
புத்தரோட வாழ்க்கை எப்படி இதுக்கு ஒரு உதாரணமா இருந்துச்சுன்னு பார்க்கலாம். முதல்ல அவர் உலகளாவிய அன்புல தன்னை முழுசா நிலைநிறுத்திக்கிட்டார். அப்புறம் அந்த அன்பையும் கருணையையும் உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம கொடுத்தார். இதுதான் தியரிய பிராக்டிக்கலா மாத்துறது.
சரி, நாம இப்போ இந்த விவாதத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பார்த்த விஷயங்கள வச்சு நமக்கே நாம ஒரு கேள்விய கேட்டுக்கலாம்.
மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கோங்க, இந்த மூலத்தோட மைய கருத்து ரொம்ப சிம்பிள். அன்புங்கிறது நம்ம வெளியேந்து தேட வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு தெய்வீக குணம். நம்மளோட உண்மையான இயல்பே அதுதான்.
அப்போ இங்கதான் அசலான கேள்வி வருது. அன்பு நம்மளோட இயல்பான தெய்வீக குணம்னா அப்புறம் ஏன் நம்மளால அதை முழுசா வெளிப்படுத்த முடியல? நாம ஏன் அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சிக்கிக்கிறோம்? எது நம்மள தடுக்குது? இந்த கேள்விகளோட உங்களை விட்டுட்டு போறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.